உலகினையே இயங்க வைக்கும் அன்பென்னும் உயிரின் அடிப்படை ஆதாரமாக இயங்கி வரும் அனைத்து அன்பு நெஞ்சங்களுக்கும் எனது அன்பான வணக்கம். செல்வராமாயணம் என்னும் புதிய Ramayana காவியம் ஒன்றை இந்த தளம் மூலமாக நாம் வழங்கி வருகிறோம். கடந்த பகுதிகளில் செல்வராமாயணத்தின் இருநூற்றி ஒன்பதாவது பாடல் வரை நாம் பார்த்துள்ளோம். அதன் தொடர்ச்சியாக இந்த பகுதியில் இருநூற்றி பத்தாவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை பார்ப்போம். செல்வராமாயணம் மிதிலை பருவம், மணவினை காலம். குசத்துவசனின் மக்களான மாண்டவி, ஊர்மிளை மற்றும் சுருதகீர்த்தி ஆகிய மூவரையும் பரதன், இலக்குவன் மற்றும் சத்துருக்கனன் ஆகிய ராம சகோதரர் மூவருக்கும் சனகன் மணம் பேசுதல். பாடல் எண் இருநூற்றி பத்து. என் தம்பி குசத்துவசன் ஈன்ற அவர் மூவரையும் அன்பில் ஓங்கும் ராம அன்பே அருள் இளையோர் மூவருமே நன்மலரின் மணமெனவே நல் இணையாய் ஒன்றிடலே உன்னதமாம் என்றவனை ஒப்பினர் அவ் அன்பினரே. இதுவே அந்த இருநூற்றி பத்தாவது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை பார்ப்போம். என் தம்பி குசத்துவசன் ஈன்ற அவர் மூவரையும் என்ற முதல் வரிக்கான விளக்கம். சனக மன்னன் அங்கே தொடர்ந்து பேசுகிறான். தனது தம்பியின் மூன்று பெண் மக்களை குறித்து பேசிய அவன், என் தம்பியான குசத்துவசன் ஈன்றெடுத்த அந்த மூன்று பெண் மக்களான மாண்டவி, ஊர்மிளை மற்றும் சுருதகீர்த்தி ஆகியோரை அன்பில் ஓங்கும் ராம அன்பே அருள் இளையோர் மூவருமே. அன்பு என்னும் சிறந்த பண்பில் மிகவும் ஓங்கி உயர்ந்த ராமனைப் போல் உயர்ந்த அன்பினை கொண்டவரும், அந்த Raman மேலும் அளவில்லாத அன்பென்னும் பாசம் கொண்டவரும், ராம அன்பு என்னும் உயிர் அன்பின் உச்சத்தை அருளும் தன்மை கொண்டவரும், ராமனின் மூன்று இளைய சகோதரர்களுமான பரதன், இலக்குவன் மற்றும் சத்துருக்கனன் ஆகிய மூவரும் நன்மலரின் மணமெனவே நல் இணையாய் ஒன்றிடலே என்ற வரிக்கான விளக்கத்தை காண்போம். நல்ல மலருடன் ஒன்றர கலந்திருக்கக்கூடிய அந்த மலருடைய நறுமணமானது அந்த மலரில் இருந்து பிரிக்க முடியாத வண்ணம் திகழ்வதைப் போல அவர்களும் தமது இணையுடன் ஒன்றர கலந்து வாழ்வில் நல்ல மணம் வீசும் நல்ல இணையான தம்பதியர் என்று போற்றத்தக்க அளவில் பரதன் மாண்டவி, இலக்குவன் ஊர்மிளை, சத்துருக்கனன் சுருதகீர்த்தி என்று சிறப்பான இணையாக சேரும் வண்ணம் அவர்களை திருமணத்தால் ஒன்று கலந்திடச் செய்தல் உன்னதமா என்றவனை ஒப்பினர் அவ் அன்பினரே. மிகவும் நலம் பயக்கும் என்று கூறிய சனக மன்னனின் கருத்தினை அங்கிருந்த சான்றோர் யாவருமே ஒப்புக்கொண்டு அதற்கு சம்மதித்தனர். இதுவே இந்த பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் இருநூற்றி பதினொன்றாவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த தொடரில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.